டேய் மகனே, நைட்டு பகலுமா யோசிச்ச ஒரு முக்கியமான முடிவு எடுத்துக்கிறேன்டா. நீ தான் அதுக்கு சம்மதிக்கணும்.
நைட்டும் பகலும் யோசிச்சு முக்கியமான முடிவு எடுத்துக்கிறியா? அப்படின்னா முடிவு செத்துடலானா?
வாய் கழுவுடா, வாய் கழுவு. அந்த குண்டு கூட சேர்த்துனேன், உனக்கு அதே புத்தி தனக்குதே.
அவன் பேச்சுக்கு போலன்னா உனக்கு தூக்கமே வராதே. சரி, என்ன முக்கியமான முடிவு அதை முதல்ல சொல்லு.
இல்லடா, சமையல் செய்யறது, வீட்டை பெருக்கிறது, துணி துவைக்கிறது, சாமான் துலக்கிறது எல்லா வேலையும் நானே தானே செய்யறேன்.
ஆமா, அதனால இப்ப என்ன எதனா வேலை காசு வைக்க போறியா என்ன?
வேலை காசு வச்சா சம்பளம் தரேன்டா, அதெல்லாம் நம்மளால முடியுமா? நம்மளே வேலை வேலைக்கு போவாதுக்கிறோம்.
ஆமா, சம்பளம் கொடுக்க நம்மளால முடியாது. சரி, அப்ப என்ன பண்ணலான்னுக்கிற?
இல்ல பொண்ணு பாக்குறான்னு.
தெய்வமே தெய்வமே, எப்பா உனக்கு எப்படி இந்த ஐடியா தோணுச்சு? என் செல்ல அப்பா.
அதான் சொன்னேன், நைட்டும் பகலும் யோசிச்சு பார்த்தேன்.
ஆமாப்பா, நீ சொல்றதுதான் கரெக்டுப்பா, பிரச்சனையே இல்ல பாரு.
என்ன அப்பனும் புள்ளியும் கொஞ்சிக்கிறானுங்க, என்ன கைது விட்டுருவானுங்களோ?
மாப்பிள ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி.
டேய் என்னடா அவ்வளவு சந்தோஷமா இருக்கிற மாப்பிள்ள? உங்க அப்பனுக்கு என்ன நெஞ்சு வலி வந்துச்சானா?
ஸ்ட்ரைட்டா என் பேச்சுக்கு தான் வருவேன். அவன் ஆப்பியா இருக்கிறானா அவனுக்கு கேளு.
மூஞ்சி பாரு, சைத்தான் மூஞ்சி. சொல்லு மாப்பிள்ள, என்ன ஹாப்பியா இருக்கிறா?
அது வந்து மாப்பிள எப்படி சொல்றதுன்னு தெரியல, வெக்கமாகுது.
டேய் நீ ஏன்டா வைக்கப்படுற?
வெக்கம் வராத பின்ன என்னப்பா நீ வேற.
டேய் என்னடா மாத்தி மாத்தி பேசிக்கிறீங்க, ஒண்ணுமே புரியல.
டேய் பொண்ணு பார்த்து கட்ட போறேன், அதான் விஷயம், போதுமா?
பொண்ணா?
ஆமா மாப்பிள, ஆமா, அதான் வெக்கமாகுது.
திரும்ப திரும்ப பாடுறா, நீ ஏன்டா வெக்கப்படுற?
அட போப்பா, சும்மா இதே சொல்லி இருக்க, வெக்கம் இருக்காத பின்ன.
மாப்பிள்ள ஜாலியா இருக்கிற பழுகுதா, அப்புறம் கண்டிக்க மாட்ட பழுகுதா.
ஆமா மாப்பிள, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணிக்கலாம். வெளியே எங்கன்னா பார்த்தா மட்டும் பேசலாம்.
இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல மாப்பிள்ள, உன்ன வயசுக்குது.
டேய் என்ன உன்ன வயசுக்குதே? ஐம்பத்தஞ்சு முடிஞ்சு ஐம்பத்தாறு.
ஏம்பா அவன் என்ன சொல்றான், நீ நேத்துக்கு உன் வயசை சொல்ற?
உன்ன என்னத்துக்கு அவன் சொல்றான்?
இந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்காதடா, இன்னும் கொஞ்சம் காலை பொறுத்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான்.
காது மேல வச்சுனா தாராவது போடுவேன். பொண்ணு உனக்குலடா, எனக்கு.
ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி. என்ன மாப்பிள்ள பல்பா?
கம்முன்னு ராத்திரத்தை கலப்பாத. எப்போ எனக்கு பொண்ணு பாக்குறேன்னு நினைச்சாக்கா உனக்கு பொண்ணு பாக்குறியா?
என்னடா வயசாகுது உனக்கு பொண்ணு பாருன்ற? மரியாதை வரப்போற சித்தி கேட்ட ஒழுங்கா நடந்துக்கோ.
மாப்பிள்ள புது சித்தியா?
எப்பா இத நான் ஒத்துக்க மாட்டேன், நீ கல்யாணம் பண்ண கூடாது.
டேய் கண்ணா, நான் உன்னை பெத்துவேன், நீ எனக்கு ஆர்டர் கொடுக்காத. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க சித்தி வரான், சித்திக்கு மரியாதை கொடுக்க கத்துக்கோ. நான் போய் கல்யாணத்துக்கு ரெடி ஆகுறேன்.
காடு வா வந்து கழுத்து மட்டுக்கு போக போந்து உங்க அப்பனுக்கு படுற கல்யாணத்தை
மாப்பிள்ள கனவெல்லாம் கஞ்சிச்சு மாப்பிள்ள.
கஞ்சிச்சான் போடா போக துணை கல்யாண ஆசாரம் வந்துச்சான், மூஞ்சி மேல குத்துவேன்.
இந்த வீடு தான் அட கொடக்காம இருக்கணும் என்ன?
சரிப்பா.
மாப்பிள்ள யார் ராஜா?
தெரியலையே மாப்பிள்ள.
அப்பா, இதுல யாரு மாப்பிள்ள?
டேய் மாப்பிள்ள உங்க அப்பன் பாத்துட்டு இதுதான் பழுகுது மாப்பிள்ள.
மாப்பிள்ளை குப்பை யாருப்பா?
மாப்பிள்ள பொண்ணு இதுதான் பழுகுது, தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
எப்பா நல்ல வேளை நான் இல்ல. குப்பா இல்லைங்க, அவர் போய் சேர்ந்துட்டாரு ஹார்ட் அட்டாக்ல.
ஐயோ ஐயோ, என்ன சொல்ற?
குப்பா போய் சேர்ந்துட்டாராமே.
நீ அழாதம்மா, இவங்க ரெண்டு பேரும் யாரெல்லாம் ஒருத்தர் கட்டிக்கோ.
டே மசால் டப்பி முக்கா, நாங்க ரெண்டு பேரும் தான் இல்ச்சு வாங்கி நினைச்சீங்க.
என் பொண்ணு தங்கமான பொண்ணை கட்டிக்கப்பா.
தங்கமான பொண்ணா? நல்லா தாறு பேர்ல சைஸ்ல இருக்குது, இது தங்கமான பொண்ணா?
உன்னை அப்பவே எக்ஸசைஸ் பண்ண சொன்னேன், கேட்டியா?
ஏய் பொண்ணை திட்டாத,
ஆ ஆ திட்டாதே திட்டாதேன்னு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து பொண்ணை இந்த மாதிரியே பண்ணி வச்சுக்கிற.
எங்க செல்ல பொண்ணு திட்டவே கூடாது.
பாரு மாப்பிள்ள, செல்ல பொண்ணா இது.
அப்பா இப்ப என்ன பண்றது மாப்பிள்ளைக்கு?
கவலைப்படாதம்மா, உனக்கு ஒரு மாப்பிள்ளை இருப்பாரு.
அட டொரு முக்கா, இவ்வளவு நாளா தேடின்னு தானே மாப்பிள்ள கிடைக்கலையே.
நீ வாயை மூடி, எல்லாம் உன்னாலதான்.
என்ன உன்னாலதான்? என்ன உன்னாலதான்?
மகளே லிங்கம் மாணிக்கு கட்டினா நீ அவ்வளவுதான். நீ
அப்பா வேணாப்பா சண்டெல்லாம்.
என்ன பேச்சு பேசுற கண்டா முன்னால?
அட கற்பாம்பூச்சி முக்கா, நாங்க கண்டவங்களா? ஒழுங்கா போயிடு, இல்ல தாராந்துருவ.
ஏய் என்ன என்ன சண்டைக்கு வரியா?
என்ன மாப்பிள்ள முன்னால வரான்?
கம்முனு ஆளை பார்த்தா பயங்கரமான கோபக்கார மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, சண்டைலாம் வேணாங்க.
நான் எங்க ஊர்ல மிக மிக பெரிய ரவுடி, பழுக்கு பழுக்கு நினைக்கிறேன்.
ஏய், உங்க ஒப்பன் ஊர் மேல உதவாங்கிற வழி அடங்க மாட்டான்டி.
ஏய் நான் தட்டினா நீ தாராந்துற.
நான் தட்டன்னா நீ போய் சேர்ந்துருவ.
மாப்பிள்ள இப்படியே பேசிங்குதுங்க பாறான். உங்க அப்பா வந்துட்டு போறான்டா, தெச்சு விடு, இல்லைன்னா நீ சித்தின்னு தான் கூப்பிடணும். என்ன பாக்குறா சித்தி, நீதான் சொல்லணும்.
டேய் மாப்பிள்ள, இத சித்தின்னு சொல்றதா? என்னடா இதெல்லாம்?
அதான் சொல்றேன், தெத்தி விடு.
கம்முன்னு இரு, நான் பாத்துக்கிறேன். இங்க பாருங்க, இப்ப எங்க வீட்டாண்ட இருந்து போறீங்களா? நான் ஊரை கூப்பிட்டா?
ஏங்க உங்களுக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளை யாராவது இருக்காங்களா?
மாப்பிள்ளை இருக்காங்க, பொண்ணு வேணுமே.
அதான் நான் இருக்கேனே.
நீ இருப்ப, மாப்பிள்ளை செத்துருவாமா. கம்முன்னு போயிட்டு வா.
ஐயோ பொண்ணை பற்றி தப்பா பேசாத, பல்லு கொட்டிடும்.
ஏற்கனவே கொட்டி போன பல்ல போய் பொறுகுடா, பல்லு கொட்டி போயிடுமா.
உங்களை அப்புறம் வந்து கவனிச்சுக்கிறேன். வாமா, உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து காட்டுறேன்.
எப்பா தப்பிச்சோம்.
நாடா ராசனா உங்க அப்பா ராசனா?
சரி மாப்பிள்ள, இப்ப அந்த ஆள் வந்து எங்கடா அந்த பொம்பளைன்னு கேட்டா என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னு கேட்டக்கா தொத்தி விட்டேன்னு சொல்லு.
ஆஹா, எனக்கு ஐடியா வந்துச்சு.
என்ன ஐடியா?
வா மாப்பிள்ள.
One hour later.
டேய் மாப்பிள்ள, என்ன பொம்பளை கட்ட போட்டு விட்டா?
டேய் நீ மட்டுமா போட்டுக்கிற, நானும் தானே போட்டுக்கிற.
ஆ நீ ஆம்பளை கட்டப்பு, நான் பொம்பளை கட்டப்பு.
அட வாடா.
பரதேசி ஒண்ணுமா மேக்கப் போட்டுனுக்குறான்.
இங்க பேர், காசை கறக்கிறது மட்டும் தான் நம்ம வேலை, மத்தபடி எதுவுமே பேசாத. நீ அப்படியே பாசமா நடிக்கணும்.
உங்க அப்பனை பார்த்தாலே பத்திக்கின்னு ஏறியான். நானாத்து பாசமா பேசுறதா?
மாப்பிள்ள காசு கறக்கணும்டா, அதுக்காக நச்சு தானே ஆகணும்.
சரி நடிக்கிறேன், கூப்பிடு உங்க அப்பனை.
இப்போ அந்த ஆள் எனக்கு அப்பன் இல்ல, நான் தான் உனக்கு அப்பன். மாப்பிள்ள மாப்பிள்ள,
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா குப்பா பேரை சொல்லும், எனது பேரை ஒரு தக சொன்னா குப்பை எல்லாம் கத்தும்.
மாப்பிள்ள சூப்பரா இருக்கிற மாப்பிள்ள.
<laughs> எப்படி நீங்க தான் எனக்கு பொண்ணு கொடுக்குற மாமனாரா?
ஆமாங்க, இதுதான் என்னோட பொண்ணு மரத்தட்டு.
Wow, very nice. மரத்தட்டு குப்பா.
மாப்பிள்ளை கிட்ட பேசுமா, பேசணும் என்னைய.
இந்த கரம்பு வச்சுக்கிட்ட என்ன பேசுத்த?
பேசுமா,
வெக்கப்படுதே. ஏ மரத்தட்டு, வெக்கமா படுற.
பேர் வச்சுக்கிறான் பாரு மத்தட்டுன்னு.
பேச.
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிலி தானே கொஞ்சியதோ.
மாமா
ஐயோ ஐயோ ஐயோ.
டேய் குப்பா, யாரா இந்த பொண்ணு கும்முன்னுக்குது?
என் தேவதை, நான் கட்டிக்க போற பொண்ணு.
கட்டிக்கிற பொண்ணா என்னடா சொல்ற?
என் பையனுக்கு அம்மா இல்லாத குறைய தீக்க போறேன்.
நாசமா போனவன் இவன் அம்மா இல்லாத குறைய தீக்கிறான்.
ஏய், அவனையும் கட்டிக்கோ என்னையும் கட்டிக்கோ.
டேய் என்னடா பேசுற? நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுறான்.
இருக்கட்டும் குப்பா, உன் வீட்டுல ஒரு மாசம் ஆகட்டும், என் வீட்டுல ஒரு மாசம் ஆகட்டும்.
என்னடா பேசுறானுங்க?
இங்க பாருங்க, நாங்க கௌரவமான குடும்பம். என் பொண்ணை இவருக்கு தான் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம்.
இங்க பார், பணத்துல அவனோட நான் வசதி, இங்க வந்துரு.
எவ்வளவு தருவா?
என்ன மாமா அவனை எவ்வளவு தருவன்னு கேக்குறேன்?
இரு மாப்பிள்ள, எவ்வளவு தரான்னு பாக்கலாம்.
என்ன அவன தரத்த? இந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வரிச்சுக்கா.
அஞ்சாயிரம் ரூபாய். என் பொண்ணு உனக்கு தான் மாப்பிள்ள.
அவன் என்னது ஐயாயிரம் கொடுக்கறது? இந்தா ஐயாயிரம், இந்தா இருபது, ஐயாயிரத்தி இருபது.
ஐயாயிரத்தி இருபது. அப்போ என் பொண்ணு உனக்கு தான் மாப்பிள்ள.
ஒரு இருபது ரூபாய்க்காக என்ன மாமா மாத்தி பேசுற?
மாப்பிள்ள கோச்சுக்காத, உங்க ரெண்டு பேரும் ஜாதகத்தை போய் பாக்குறேன். யாருக்கு செட் ஆகுதோ அவங்களுக்கு முடிச்சிடுவோம்.
எல்லாம் இந்த பரதேசியால் தான். டேய் ஏன்டா என் வீட்டாண்ட வந்த? நீ ஏன்டா காசு கொடுத்த?
எனக்கு புடிச்சு போச்சு கொடுத்தப்ப என்னப்பா?
மாப்பிள்ளைங்களா சண்டை போட்டுக்காதீங்க மாப்பிள்ளைங்களா, என் பொண்ணு உங்களுக்கு தான்.
ஒரு பொண்ணை பத்தி வச்சுட்டு எல்லாரும் மாப்பிள்ளன்ற என்ன மாமா நீ?
சரி விடு மாப்பிள்ள, நான் நாளைக்கா வரேன். மாமா மரத்தட்டு.
ஹாய் மரத்தட்டு.
என்ன மாப்பிள்ள மத்தட்டுன்றான்?
சரி வா மாப்பிள்ள, நாளைக்கு பாகம் இருக்கு, அப்ப பாத்துக்கலாம் அவனை.
அடியே மரத்தட்டு என்னை கொல்லாதடி.
என் வாழ்க்கையில கொடி கட்டி போட்டு பாட்டு கேக்குதுடா உனக்கு. டேய் சொட்ட தலையா,
சொட்ட சொட்ட நீ எனக்கு இது என் சொட்ட, நீ ஒண்ணும் பண்ண முடியாது என் சொட்ட.
உன்னை நாளைக்கு பாத்துக்கிறேன்டா. என்ன லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா, நாளைக்கு வரும்.
மரத்தட்டு எனக்கு தான், பார்க்க தானே போறீங்க?
அஞ்சும் அஞ்சும் பத்து.
மாப்பிள்ள இருபது ரூபாய் விட்டு பாரு.
அட கம்னுறா, இதுக்கு மேல பணத்தை அல்ல தானே போறோம். மறக்காம அடுத்த பாகத்துல பாருங்க.